பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. செய்யார் தாலுக்காவில் அனுகாவூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் வந்திருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 200 அடி வருது. அருமையான சைட்டு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது செய்யாறுலேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. அந்த செய்யார் டு வந்தவாசி செல்லக்கூடிய 4-வே பைபாஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு வந்து 2 கிலோமீட்டர் தான் இந்த ரோடு. அனுகாவூர் உள்ள ஊர் உள்ளே வந்துட்டு இந்த சைட்டு உள்ளே வருங்க. இந்த 200 அடி ஃப்ரண்டேஜில் நமக்கு 2 கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு குடோன் ஒன்று இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய குடோன் ஒன்று இருக்குது. இந்த நெல் வேர்க்கடலெல்லாம் வந்து உள்ள தானிய கிடங்கு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இதுக்கு ஒன்று சர்வீஸ் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிராக்டர் ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து நெல் தாங்க விவசாயம் செய்கிறாங்க. நெல், கரும்பு, வாழை மட்டும்தான் விவசாயம் செய்கிறாங்க. அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கிணறு. இது இந்த காங்கிரீட் கிணறு, வளமான கிணறு. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. இது ஃபஸ்ட்டு கிணறு. அதுக்கு வந்து ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. இதில் தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ரெண்டாவது கிணறுல சர்வீஸ் கிடையாது. அதுவும் பெரிய கிணறுங்க. ஃபுல்லாகவே பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. இதாங்க நம்ம சைட்டு. 3 போகம் வந்து விவசாயம் செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா நெல் பயிர் வந்து உங்களுக்கு பொன்னி பயிரிடுறாங்க. சித்தமல்லி, கருப்பு கவுனி, அந்த மாதிரி நெல்லெல்லாம் வந்து இதில் வந்து நல்லா சாகுபடி பண்ணுறாங்க. ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டுங்க. நமக்கு அந்த தாரோட ஃப்ரண்டேஜ் ஒரு 200 அடி வருதுங்க. இங்கே பாருங்கள், இந்த ஏரியா சுற்றி ஃபுல்லாகவே வந்து நல்லா செழுமையாக தான் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 11 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. ஒரு ஏக்கர் வந்து 17 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து குறித்து பேசணுன்னா ஓனரண்டை பேசிக்கலாங்க. இது ஒரு அதிரடி ஒரு அர்ஜென்ட் சேல்ஸ் தான் இது. ஓனர் வந்து 17,000 ரூபா சொல்கிறாரு சென்ட்டு. ஏக்கர் வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ரெண்டாவது கிணறு போய் காட்டுறேங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாதுங்க. அருமையான சைட்டுங்க. செட்டு அருமையான ஒரு செட்டு ஒன்று இருக்குது. ரெண்டாவது செட்டு இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தென்னை மரங்கள் வந்து ஒரு 10 தென்னை மரங்கள் இருக்குது.
அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், அந்த ரெண்டாவது கிணறும் போய் காட்டுறேன். நல்லா வளமான கிணறுங்க. 3 பக்கம் விவசாயம் செய்யலாம். இந்த கிணத்துல வந்து தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து தண்ணி பிரச்சனைகள் கிடையாது. இது ரெண்டாவது கிணறு. இது அந்த 11 ஏக்கரில் இது ரெண்டாவது கிணறு. அருமையான சைட்டு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. நமக்கு செய்யார் டு வந்தவாசி அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு வந்து 3.5 கிலோமீட்டர் உட்புறமாக தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி உங்களுக்கு 18 கிலோமீட்டர் வரும். சேத்பட்டு ஒரு 20 கிலோமீட்டர் வரும். போலூர் 20 கிலோமீட்டர் வரும். Kanchipuram 30 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 110 கிலோமீட்டர் வருங்க. செய்யார் மாவட்டம் அறிவிக்க போகிறாங்க. குயிக்காக வந்து நல்லா டெவலப் ஆகின்னு இருக்கிற மாவட்டங்க இது. செய்யாறில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேல் மாங்கல் கூட்டு ரோட்டில் பெரிய ஷிப்கார்டு ஒன்று வந்துருக்குது. மேல்மாக்கூட்டு ரோட்லேயும் பெரிய ஷிப்கார்டு இருக்குது. செய்யார் மாவட்டம் வந்து நல்ல குயிக்காக வந்து டெவலப் ஆகிற மாவட்டம் இது. இங்கே வந்து இடங்கள் கிடைப்பது மிகவும் கடினம். உங்களுக்கு வளமான கிணறு 2 இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நெல் குடோன் வந்து ஒரு 10 சதுரத்தில் குடோன் ஒன்று வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 11 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாய். ஏக்கர் 17 லட்சங்க. விலை வந்து குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது வந்து ஒரு அர்ஜென்ட் சேல்ஸ் தான் இது. அதனால் வந்து 11 ஏக்கர் வந்துருக்குதுங்க. தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து ஒரு 200 அடி வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. பாருங்கள், சுற்றி வந்து விவசாயம் தான் செய்கிறாங்க. ஒரு விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. நம்ம இந்த தார் ரோடு வந்து அதுவும் வந்து பெரிய ரோடு ஆகுதுங்க, பைபாஸ் ஆகுது, அது பஸ் ரூட் அது. அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு, 11 ஏக்கருங்க. ஒரு சென்டி நிலை 17,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. அதிரடியாக வந்து ஓனர் வந்து இது அர்ஜென்ட் சேலுன்றதுனால ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். 17,000 ரூபாங்க ஒரு சென்டின் விலை. ஏக்கர் 17 லட்ச ரூபாங்க. இது நல்ல 3 போகம் விவசாயம் செய்யக்கூடிய நல்ல பூமிங்க இது. மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களுக்கு அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையிலையும் நாங்கள் விற்று தரோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.